கர்த்தர் அவர்களுக்கு என்ன ஊழியத்தை, என்ன காரியத்தை, நோக்கத்தை வைத்திருந்தாரோ தைரியமாய் அதை அவர்கள் நிறைவேற்றினார்கள். இந்த ஆவியானவருடைய இந்த ஆறுதல் இன்றைக்கு உங்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டு. ஹல்லேலூயா. அன்றைக்கு சீஷர்களை ஆற்றி தேற்றின அதே ஆவியானவர் இன்றைக்கு உங்களை ஆற்றி தேற்ற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒருவேளை இருதயத்தில் பல காரியத்தை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். பல சில காரியங்கள் நடந்ததுனால உங்களுடைய சமாதானத்தை இழந்து போயிருக்கலாம். சில துயரமான சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நேரிட்டதுனால, ஐயோ எனக்கு ஆறுதலே இல்லையே, என்னை புரிந்து கொள்வதற்கு ஒருவரும் இல்லையே என்று இருதயத்தில் நீ கலங்கி தவித்துக் கொண்டிருக்கலாம். யார் இருக்கிறார்களோ இல்லையோ, ஆவியானவர் நமக்காக கொடுக்கப்பட்ட அந்த விலையேற பெற்ற அந்த ஈவு அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா.